தைபுரத்தால் வழிபிறக்கும் தைப்பூச திருநாளில் அடியடித்து வைத்த அனைவருக்கும் ஸ்ரீ தண்டாயுத பாணி டோபிகாடு ஒருவனின் அருள் எப்போதும் கிடைக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
குழந்தைங்களை கையை பிடிச்சி கூட்டு போங்க. கீழே பாதையை பார்த்து நடந்து போங்க. யாரும் நிக்காதீங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நான் தொண்டு ஊழியம் பண்ணிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி வந்து இந்த காவடி டிஸ்மேண்ட்லிங் ஏரியா இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து நாங்க அந்த வர்ற பக்தர்களுக்கு வந்து உதவி பண்ணுவோம். மற்ற வருடங்களோட இந்த வருடம் நல்லாவே கூட்டம் அதிகம். மேபி இந்த விடுமுறைனால இருக்கலாம்னு நினைக்கிறேன். அஹ் நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. அஹ் எங்களால இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்துறது கொஞ்சம் சிரமமா தான் இருந்துச்சு. ஆனா மக்கள் பக்தர்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இங்க இருக்க தொண்டு ஊழியர்களுக்கு நல்லா மரியாதை கொடுத்தாங்க.
சிங்கப்பூரியன் எல்லாம் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. இந்த வாட்டி சிஸ்டமேட்டிக் வந்துட்டு நல்லா ஏபிசின்னு வந்துட்டு இருந்ததால பேட்ச் பை பேட்ச் வர்றதுக்காக அரேஞ்ச் பண்ணோம். அதுனா சிங்கை ஃப்ரெண்ட்ஸ் வாலண்டியரில் வந்துட்டு கோயில் நிர்வாகம், கும்பாபிஷேகம், அன்னதானம், எஸ்டிஎஃப், மெயினாக வந்துட்டு எம்டபிள்யூசி இருக்கும்.
நாங்கள் தைப்பூசத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் கம்பெனிலேருந்து நாங்கள் ஒரு நூற்றி முப்பது பேர் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து எல்லா துப்புரவு பணியிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாலை எடுக்கிறதுலேருந்து ஆளுங்களை அரேஞ்ச் பண்ணிக்கிறது ரொம்ப கூட்டமாக இருக்குது, ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. அதையும் தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம் தூங்காம. எதுக்காகனா நம்ம முருகனுக்காக, நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்காக, எல்லாமே முருகனோட அருளுக்காக ரொம்ப சிறப்பாக இருக்கு. எல்லாம் சந்தோஷமா தான் செய்கிறோம்.
என் பிள்ளைங்களை ரெண்டு பிள்ளைங்களை அழைச்சிட்டு வரும்போது எந்த தடங்களும் இல்லை, நல்லா இருந்துச்சு, ரொம்ப அழகா செஞ்சிருக்காங்க.
என் பேர் புருஷோத்தமன். Murali Muralidharan my son. So every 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 year we முருகனுக்கு பால் குடமும் வேல் குடமும் செலுத்துவோம். நாலு வயசுலேருந்து அவனுக்கு வேண்டுதல். It's because he's a Down syndrome boy. Murugan has gave him, he, now he become a very good boy, he can depend on himself. My son wheelchair and my son பால் குடம். The volunteer, they take the initiative, one man, bring him direct to the Sannidhi. I really appreciate them.
I've been carrying Kavadi for almost forty years now. Um, actually started with Pal Kudam and then changed to Pal Kavadi. Uh, I found it, it's something that I always wanted to do, so I decided to do it, and I've been carrying Kavadi for more than twenty years. Even my aunt used to carry Pal Kavadi as well, so I guess, uh, I kind of took that inspiration from her as well. I started carrying Kavadi, uh, rather Pal Kudam, with, uh, with my mum, and I always used to follow her, and after she had passed on, I decided to continue this for as long as I can.